இல்லை அதான் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பழைய சீலைய போடுறதுக்கு போகிறேன்.
சேலை போடுறீங்க. எல்லாம் சேலை வாங்க தானே போவாங்க. நீ என்ன சேலை கொண்டு போய் போடுறங்கிற? பட்டு சேலை யார் வாங்குறா?
அது பட்டு சேலைக்கு காசு கொடுக்குறாங்களாம், கிழிஞ்சு போணுச்சு, இத்து போயிடுச்சு.
அது கட்ட முடியாதா?
அது கட்ட முடியாது, அவ்வளோதான்.
இங்கே காட்டு டேபிள் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது?
பத் பதிமூணு வருஷம்.
ஏன் கட்ட முடியாதா?
கட்ட முடியாது, இத்து போச்சு.
ஏன் கிழிஞ்சு போச்சா? இது வாங்கிக்கிறாங்களா கடையில்?
ம் அதுக்கு காசு தராங்க ஜருகைக்கு.
ஆச்சரியமாக இருக்குது. சரி ரைட்டு, கிளம்பு போகலாம். எடுத்து எப்படியும் நம்ம வேலை வைக்க தான் இருக்கிறேன். ஆ வீடியோ போட விட மாட்டேன்.
ம் ம்
கூட்டிகிட்டு போலின்னு வச்சுக்கோங்க, சாப்பிட முடியாது. ஏன்னா அதை உப்பையும் காரத்தை அள்ளி போட்டுருவா. இதுக்கு பயந்துக்கிட்டாங்க கூட்டிகிட்டு கிளம்புனாங்க. ஈரோடு பிரப் ரோட்டில் மாரியம்மன் கோயிலை தாண்டி சிவரஞ்சனி ஹோட்டல் வரும். அதுதான் அஞ்சப்பர்னு மாற்றிட்டாங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் ஒன்று வருங்க. அந்த லெஃப்ட்டில் கட் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஹரிபாலா மால் துணி கடை வரும். அதையும் தாண்டி ஒரு பத்து பில்டிங் தள்ளி உள்ளே போனீங்கன்னாக்கா இடது பக்கம் பாருங்கள், ஆயிரம் நகர வைசிய திருமண மண்டபம் வரும். நாங்கள் உள்ளே போகிறப்பவே ரெண்டு பேர் சேலையை கொடுத்து பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. அவங்க வாங்கிட்டு கிளம்புனதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் சேலையை கொடுத்தோம். அதை அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு அது என்னென்ன சொன்னார், அது என்ன ரேட்டு கொடுத்தாங்கிறத தொடர்ந்து வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
பட்டு சாரி நாங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணுவோம்னா, இந்த மாதிரி ஸ்டோன் இருக்குங்க.
ஆ
இது இந்த ஸ்டோன் பேர் வந்து கடப்பா கல்லுங்க. ஆக்சுவலாக சமையல் கட்டு கல் தான்.
ம் ம்
இந்த கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜரிகை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலரில் விசிபிள் ஆகும். இந்த மாதிரி ஒயிட் வந்துச்சுன்னா ஜரிகை வந்து ஒரிஜினல் ஜரிகைங்க.
ஓகே, ரைட்.
அதே வந்து ரெட் ஷேடு வரும். ரெட் ஷேடு வந்துச்சுன்னா செம்பு ஜரிகை. செம்பு ஜரிகை வந்து விலை போகாதுங்க. ஏன்னா ஒரிஜினல் மட்டும் தான் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு புடவையில ஜரிகை வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ரேட் வந்து போகுங்க.
ம் தங்க மாதிரியே தான் உரசி பார்க்குறது. ஆ தங் ம் ம் சரி சரி சரி.
ஆ இல்லை, இது வந்து தங்க மாதிரி தான் உரசி பார்க்குறதுங்க. இது வந்து வெள்ளியோட பர்சன்டேஜ் பார்க்குறதுங்க. ஆக்சுவலாக ஜரிகையில் வந்து வெள்ளி வந்து மிக்ஸ் ஆயிருக்கனால தான் உங்களுக்கு வந்து விலை கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு இருக்கிறோங்க.
ஓகே ஓகே ரைட்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜரிகையோட குவான்டிட்டி வந்து சேரீயில் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு விலை போகுங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் டிஷ்யூ புடவை, ஜக்காடு புடவைனா புடவை ஃபுல்லாகவே ஜரிகை வருங்க.
சரிங்க. சரி.
அது எப்படின்னா அந்த முந்தியில் வரக்கூடிய ஜரிகை மாதிரி சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரிகை வரும்.
ம் ம் ஓகே
அந்த மாதிரி வரக்கூடிய பட்சத்தில் உங்கள் ஸ்டார்டிங் ரேட்டே டுவெண்ட்டி டு தேர்ட்டி தௌசண்ட் போகிற சாரீ இருக்குது. ரொம்ப ஓல்டு சாரீ ஆச்சுன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் போகிற சாரீ இருக்குது.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே ஓகே.
ஜரியோட குவான்டிட்டி தானுங்க. குவான்டிட்டி பேஸ் பண்ணி குவாலிட்டி பேஸ் பண்ணி தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. டெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே கூட டெஸ்ட் பண்ணலாம் உங்கள் வீட்டில்.
இந்த பட்டு நூலை மறுபடியும் எடுத்து மறுபடியும் ப்ரொடக்ஷன் ஆயிரும், சேலை வந்துருமா?
இல்லைங்க, நாங்கள் வந்து இந்த மெட்டீரியல் வந்து பிரிச்சிருவோங்க.
ஆ
இந்த ஜரிகை வந்து பார்த்தீங்கன்னா மெல்ட் பண்ணி சில்வர் பண்ணிடுவோங்க. ஏன்னா அந்த சில்வர் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிருக்கனால தான் வியாபாரிகள்லாம் ஒரு விட விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.
okay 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 okay.
நாங்கள் வந்து ரீ கண்டிப்பாங்க.
இப்போ மறுபடியும் பயன்பாட்டுக்கு வரும். என்ன என்ன வரும் அது?
இல்லைங்க, அது வந்து சில்வர் மெட்டீரியலாக வருங்க. இப்போ நீங்கள் கடையில் ஜுவல்லரி ஷாப்பில் ஆர்னமெண்ட்டு, மெ மெட்டி, கொலுசு இதெல்லாம் பார்த்து பார்த்துருக்கீங்களா, அதுக்கு வந்து யூஸ் பண்ணிடுவானுங்க.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம், அதான் மாறிடும். இந்த நூலை அப்படியே மாற்றிடுவீங்க.
கரெக்டு கரெக்டுங்க.
Okay
ஆமாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டு புடவை வந்து ரீட்டைல் மட்டும் பண்ணலைங்க, ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
okay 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 okay.
இந்த வீதியில் வரக்கூடிய வியாபாரிங்க, மேக்ஸிமம் கடை வச்சிருக்கோம், எல்லாத்தையும் நாங்கள் ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சாரீ வந்து ஃபோட்டோ சென்ட் பண்ணாலும் ரேட் சொல்லிடுவாங்க.
ஆ ஆ நான் நோட்டீஸு பேப்பர் வாங்குறேன் தினத்தந்தி, அதில் வந்துச்சு.
அதானுங்க, அதுதானுங்க. இப்போ நீங்கள் நம்ம கரெக்டு கரெக்டுங்க.
நான் வீட்டில் வேலையாக இருந்தேன், போனேன்னு சொல்லி க கம்பல் பண்ணாப்புல தேதி கடைசின்னு, அதனால் வந்தோம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாகவே சர்வீஸ் இருக்குங்க. என்னோட
Okay okay okay
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாங்களா?
நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight double six eight zero five double zero four seven. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து ஒரு புடவைக்கு ரெண்டு ஃபோட்டோ, பார்டர் ஒரு ஃபோட்டோ, முந்தானி ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணிங்கன்னா அது என்ன விலைக்கு போகும் நான் சொல்லிடுவேன்.
okay okay எல்லாம் ரெக்கார்ட் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நம்ம வியூஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ரைட் ரைட் ஓகே.
அதான் அதான் எயிட் தௌசண்ட் ருபீஸ் போகுங்க.
இந்த புடவை என்ன ரேட்டுக்கு போச்சு?
ஆக்சுவலாக ஜரிகை வந்து பியூர் ஜரிகை இருந்துச்சுன்னா ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் போகுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்டரும் முந்தி மட்டும் லைட்டாக மிக்சிங் போட்டுருக்காங்க. ரொம்ப மிக்சிங் கிடையாதுங்க, ஒரு நூல் தான் மிக்சிங் போட்டுருக்காங்க.
அதான் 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 ரைட் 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 ரைட்.
அதனால் ரேட்டு உங்களுக்கு ரொம்ப கம்மி பண்ணி சொல்லலாம். நான் இந்த சாரீ வந்து நான் எயிட் தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்கிறேன்.
சரி ஓகே ஓகே. சரி ஓகே ஓகே ஓகே.
ஆக்சுவலாக இது ஜரிகை வந்து மிக்சிங் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டென் டென் டு டுவெல் வரையும் போகும்.
இன்னும் காஸ்ட்லியாக வரும், அதிகமாக வரும்.
ஏன்னா border வந்து பெரிய border, கீழே ஒரு சைடு பார்டர் வருது, முந்தி ஜரிகை வருதுங்க.
Okay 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 okay. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட்டு போகுங்க.
ஆ ஆ ஆ சரி okay okay okay.
Thank you.
Radha சந்தோஷமா?
சந்தோஷம்தான்.
ஆ சரி ரைட்.
ம்
எச்சா போகணுன்னு எதிர்பார்த்தேன்.
ம் ஆமாம்.
ஆ இல்லை வாங்கினது காஸ்ட்லி,
இல்லை எயிட் தௌசண்ட்ங்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை இல்லை
வாங்கினது ரூபா.
வாங்கினது அதிகம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்லிடுறேங்க.
ம்
என்றைக்குமே ஒரு புடவை வந்து வாங்கும்போது விலை ஜாஸ்தி தான் போகும்.
பழசுக்கு இல்லை, பழசுக்கு வேலை வேல்யூ கம்மி தான், கம்மி தான்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா இந்த அதானுங்க, இந்த ஜரிகை வந்து கொடுத்தது ஒரு ஆள், இந்த பட்டு நூல் கொடுத்தது ஒரு ஆள், இது நெஞ்சது ஒரு ஆள், வாங்கி விற்றது ஒரு ஆள்.
கரெக்டு கரெக்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் வந்து இதுக்கு மெட் கண்டிப்பாங்க நாங்கள் மெட்டீரியலுக்கு மட்டும்தான் எங்களால் வேல்யூ, பழசுக்கு வேல்யூ இருக்குங்க.
இல்லை பழசுக்கு வேல்யூ கிடையாது தெரியும், இருந்தாலும் ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் வந்து மெட்டீரியலுக்கு மட்டும்தான் எங்களால் விலை கொடுக்க முடியுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதானுங்க.
துணிக்கு கொடுக்க முடியாது, பட்டுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பாக ஆமாங்க. Thank you thank you.
பழைய சேலை ஒன்று ஒய்ஃபு இது இருந்துச்சு, பேப்பரில் நோட்டீஸ் வந்துச்சு, அதை பார்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரின்ட்டு ஈரோடு ஆயிரம் வைசிய திருமண மண்டபத்தில் போட்டாங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள், மூணு நாள் போட்டாங்க. இவர் தான் இதை வாங்குறாரு. பேர் பூபதி. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் அதை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. சேலம் சொந்த ஊர். இப்போ ஈரோட்டில் வாங்கிட்டு இருக்கிறாரு மூணு நாளாக. தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்குறாரு. வாங்கி இந்த பட்டை வந்து எடுத்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதை வெள்ளியாக மாற்றி மறுபடி கொலுசு மெட்டி இது மாதிரி மெட்டீரியல் பயன்படுத்துகிறாங்க. என் ஒய்ஃபு கொடுத்துட்டாப்புல பழைய சேலை, அது திரட்டிக்கு என் தாய்மாமன் எடுத்து கொடுத்தது. கொடுக்க மனசில்லை, இருந்தாலும் வீட்டில் வச்சு என்ன பண்ணுறது, கிழிஞ்சி போச்சு, நஞ்சு போச்சு, கொடுத்தாச்சு அவங்களுக்கு யாருக்கும் ஒன்று பயன்படும் அப்படின்னாப்புல. அதனால் கொண்டாந்து கொடுத்தோம். அவர் வாங்கினார். வாங்கிட்டு காசு வாங்கிட்டோம். அவர் ஃபோன் நம்பரை, வாட்ஸ்அப் நம்பரை நான் இதில் பதிவு பண்ணுறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பினோம்னா அது ரேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக அவர் வாங்குறாரு. தேவைப்பட்டவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. நீங்களும் இது மாதிரி வாய்ப்பு கிடச்சா பழைய சேலை இருந்தால் அதை வச்சு வேஸ்ட்டாக போகிறதுக்கு பதிலாக கொடுத்தோம்னா அதை பணம் ஏதாவது செலவு கிடைக்கும். இந்த நம்பரை நான் வாட்ஸ்அப் நம்பரை போடுறேன், தேவையானவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, அடுத்து சந்திக்கலாங்க.